ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கடுமையான kan thirusti நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை வந்து விரட்டி அடித்து சுபகாரிய தடைகள் வந்து நீங்கி நம்ம வாழ்க்கை வளம் பெறறதுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மனை நினைத்து செய்ய வேண்டிய ரெண்டு எளிய பரிகார வழிபாட்டு முறை பத்தி தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் துர்காதேவியே போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. பொதுவாகவே துர்காதேவியை நினைத்து நாம மனதார வழிபாடு செய்தா துர்சக்திகள் விலகும் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த வீடியோல நான் ரெண்டு விதமான பரிகார வழிபாட்டு முறைகள் பத்தி சொல்லியிருக்கேன். முதல் பரிகார வழிபாடு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் வந்து விலகுறதுக்கும் kan thirusti வந்து நீங்கிறதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் வந்து நீங்கிறதுக்கும் வீட்டிலேயே செய்ய வேண்டிய பரிகார வழிபாட்டு முறை தான் முதல் பரிகார வழிபாட்டு முறை. ரெண்டாவது வழிபாடு என்னன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது parigaram நம்ம வேண்டிய வரங்கள் வந்து வேண்டியபடியே கிடைக்கிறதுக்கும் நினைத்த காரியம் வந்து நடக்கிறதுக்கும் நாம கோவில்ல போய் துர்க்கையம்மனை நினைத்து செய்ய வேண்டிய வழிபாடு குறித்து தான் ரெண்டாவது parigaram. முதல் பரிகாரத்தை நம்ம வந்து பார்க்கலாம். துர்க்கையம்மனை மனதில் நினைச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை வீட்டுல வந்து செய்தால் போதும், வீட்டுல தங்கியிருக்கக்கூடிய kan thirusti கெட்ட சக்தி அனைத்துமே வீட்டை விட்டு வெளியேறிடும். அது மட்டுமல்லாம உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய kan thirusti கெட்ட சக்தியும் வெளியேறும். எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை நெருங்காம நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து விரட்டி அடிக்க இந்த parigaram ஒரு சிறப்பான பரிகாரமா வந்துட்டு இருக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னு இந்த மூன்று கிழமைகள்ல உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்கள்ல வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்க்கையம்மனை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்வது நமக்கு அதிகப்படியான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால நேரம் மதியம் மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும் ராகு கால நேரம் வரும். வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரம் காலை பத்தரை மணியிலிருந்து மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் ராகு கால நேரம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரம் மாலை நாலரை மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ராகு கால நேரம் வந்துட்டு இருக்கும். இந்த கிழமையில உங்களுக்கு இந்த மூன்று கிழமைகள்ல எது வந்து உங்களுக்கு வந்து எளிதா வந்துட்டு இருக்கும், எந்த நாள் வந்து உங்களுக்கு சௌரியமாப்படுதோ அந்த நாள்ல நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கலாம், தவறு வந்து கிடையாது. ஆனா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்தா உங்களுக்கு அதிகப்படியான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று கிழமைகள்ல மிகவும் முக்கியமா துர்க்கை அம்மனுக்குரிய நாளா பார்க்கப்படுவது செவ்வாய்க்கிழமை. அதனால இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்தா நமக்கு பலன் மும்மடங்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு வந்து ஏத்தி வச்சிடுங்க.
உங்க வீட்டுல துர்க்கையம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னாலும் சரி, ஏதாவது அம்மனுடைய திருவுருவப்படம் கட்டாயமா எல்லார் வீட்டிலும் இருக்கும். அந்த அம்மனுடைய திருவுருவப்படத்தை வந்து எடுத்துட்டு அந்த அம்மன் படத்தை வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறோங்க. அம்மனுக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா ஒரு சொம்பு வந்து எடுத்துட்டு அந்த சொம்புல சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த தண்ணீரில் கொஞ்சமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து போட்டுட்டு அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி நாம வந்து வச்சிடணும். அம்பாள் முன்னாடி இப்போ செம்புல சீரக தண்ணீர் நாம ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறோங்க. உங்களுடைய தலையை ஒரு மூணு முறை வந்து சுத்துங்க. அந்த கல்லுப்பை துர்க்கையம்மனுடைய படத்துக்கு முன்னாடி சொம்புல நம்ம ஜீரக தண்ணீர் வச்சிருக்கோம்ல, அதுல வந்து உங்க தலையை கல்லுப்பை வச்சு மூணு முறை வந்து சுத்திட்டு அந்த கல்லுப்பை அந்த சொம்புல வந்து போட்டுடணும். அடுத்ததா உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனை, கணவருக்கு பிரச்சனை இப்படி ஏதாவது இருந்தா அவங்களுக்காகவும் அவங்களுடைய ஒரு ஒரு பிடி கல்லுப்பு எடுத்து அவர்கள் தலையை ஒரு மூணு முறை தனித்தனியா வந்து சுத்திட்டு அதையும் நீங்க அந்த சொம்புல வந்து போட்டுடுங்க. இப்படி உங்க வீட்டுல எத்தனை நபர் இருந்தாலும் அவர்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்துக்கலாம். அத்தனை நபருக்கும் தனித்தனியா ஒவ்வொரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து சுத்திட்டு துர்க்கையம்மனுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சொம்பு தண்ணீர்ல அந்த கல்லுப்பை வந்து போட்டுடணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வந்து ஒரு கோரிக்கையா துர்க்கையம்பாளுக்கிட்ட வந்து வைங்க. அப்படி வச்சதுக்கு அப்புறமா இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லிட்டு உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கஷ்டம், எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே வந்து விலகணும் அப்படின்னு சொல்லி துர்க்கையம்மா கிட்ட மனமுருகி பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க. உங்க அம்மா கிட்ட எப்படி நீங்க மனமுருகி வந்து வேண்டுதல் வந்து வைப்பீங்களோ அதே போல துர்க்கையம்மனை நினைத்து இந்த வேண்டுதலை வந்து வைத்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல தேர்வு வந்து கிடைக்கும். இந்த நேரத்துல நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த துர்க்கையம்மனின் ஒரு வரி மந்திரம் ஓம் தும் துர்க்காயை நமக, ஓம் தும் துர்க்காயை நமக, ஓம் தும் துர்க்காயை நமக. இந்த மந்திரத்தை நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணிருக்கேன். நீங்க இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் வந்து கழிச்சு அந்த சொம்பு தண்ணீர் அப்படியே அங்கேயே வந்துட்டு இருக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து கழிச்சுட்டு இந்த சொம்பு தண்ணீரை கொண்டு போய் உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கமா கொஞ்ச தூரம் தள்ளி வந்து ஊற்றணும். யாருடைய கால்படாத இடத்துல கொண்டு போய் ஊற்றணும். அடுத்தவர்களுடைய வாசலாவும் இருக்கக்கூடாது. யாருக்குமே தொந்தரவு இல்லாத இடமா பார்த்து நீங்க வந்து இந்த தண்ணீரை வந்து கொட்டிட்டு வந்தா வந்து போதும். உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை துர்சக்திகளும் கண் திருஷ்டியும் உங்க உடம்பிலிருந்தும் உங்க வீட்டிலிருந்தும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களிட்டிருந்தும் வெளியில போய்விடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிக மிக அதிசக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகார வழிபாட்டு முறைதான். ராகு கால நேரத்துல உங்களால செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல இந்த குறிப்பிட்ட மூணு நாட்கள்ல எந்த நேரத்துல வேணும்னாலும் நீங்க வந்து செய்துக்கலாம். குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்வது மிக மிக வந்து சிறப்பானது. இப்படி நாம செய்யறது மூலமா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் வந்து வெளியேறிடும். கண் திருஷ்டியால பெரிய அளவுல வீட்டுல பாதிப்புகள் ஏற்படாது அப்படின்றதும் நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. இந்த எளிய பரிகாரத்துக்கு பெரிய அளவுல சக்தி வந்து இருக்குது. துர்க்கை அம்பாலே உங்க வீட்டை வந்து சுத்தம் செஞ்சிடுவாங்க.
நெகட்டிவ் எனர்ஜியையும் துரத்தி அடிச்சிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. வருஷத்துக்கு ஒரு மூணு முறை இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க குடும்பம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்க குடும்பத்துக்கே வந்து வர்றதை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். அவ்வளவு எளிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் அனைவருமே செய்து துர்க்கையம்பாளுடைய அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம வேண்டிய வரங்களை தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் துர்க்கையம்மனுக்காக நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம். இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும் துன்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை வதம் செய்வதற்காக தான் துர்க்கையம்மன் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை தரக்கூடியவர்கள் நம்மை விட்டு விலகணும் அப்படின்னும், நம்முடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகணும் அப்படின்னும் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் துர்க்கையம்மனை வழிபாடு வந்து செய்வாங்க. அப்படி துர்க்கையம்மனை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நாளா இருக்கிறது தான் வெள்ளிக்கிழமை. அதிலும் குறிப்பா ராகு கால நேரத்துல நாம வழிபாடு செய்யறப்போ நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல வழிபாடு செய்தும் வேண்டுதல் நிறைவேறல அப்படின்னு வருத்தப்படுறவங்க இங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து துர்க்கையம்மனை வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது அனைத்துமே வந்து கிடைக்கும். அப்படி நாம என்ன தீபம் வந்து ஏத்தணும், அதை எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தி வழிபாடு செய்யணும், அது குறித்த தகவலை இந்த ரெண்டாவது பரிகாரத்துல நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா துர்க்கையம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து சொல்லப்படுது. அதிலும் ராகு கால நேரத்துல இந்த மூன்று நாட்கள்ல வரக்கூடிய ராகு கால நேரத்துல நாம வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்னாவே வந்து சொல்லப்படுது. பொதுவாவே செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கும் வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்பிகைக்கு உகந்த கிழமையாகும். அதனால வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்துக்கு அதிக பலன் வந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம கேட்ட வரங்கள்லாம் கேட்டபடியே கிடைக்கணும் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வந்து விரையணும், நமக்கு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தை நாம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்ப நாம கேட்ட வரம் வந்து கிடைக்கணும், நாம நினைச்சது வந்து நடக்கணும், நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்றதுனாலதான் வெள்ளிக்கிழமையை நாம வந்து தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். மகாலட்சுமி அப்படின்னா யாரு? நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் அள்ளி தரக்கூடியவங்க, சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்தியவங்க. அதனாலதான் இந்த வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனைகள் சிக்கி தவிக்கிறவங்க, வருமானம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்க்கையம்மனை வழிபட்டு பாருங்க, அதிகப்படியான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நாம கோவில்ல போய் தான் வந்து செய்யணும். அப்போ கோவில் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா துர்க்கையம்மன் இருக்கக்கூடிய கோவிலா நாம வந்து போகணும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலம் நம்ம ஏற்கனவே சொன்னோம், காலை பத்தரை மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ராகு கால நேரம் வெள்ளிக்கிழமையில வந்துட்டு வரும். அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மனுடைய ஆலயத்துக்கு, எல்லா சிவன் கோவில்லையுமே வந்து பாத்தீங்கன்னா துர்க்கையம்மனுக்கு அப்படின்னு தனி சிலை வந்துட்டு இருக்கும். அங்க வந்து நாம வந்து போய்க்கலாம்.
அந்த மாதிரி இல்லை அம்மன் கோவில் பக்கத்துல இருந்தாலும் ஏதாவது மாரியம்மன் கோவில் இருந்தாலும் அங்கேயும் துர்க்கை அம்மனுக்கு அப்படின்னு பிரத்யேகமா தனியா வந்துட்டு கோவில் அமைப்பு இருக்கும். அதுலேயும் நீங்க போய் இந்த வழிபாடை வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அதாவது இங்க கோவிலுக்கு போறப்போ ஒரு முழு கொப்பரை தேங்காய் வந்து எடுத்துட்டு போங்க. அந்த கொப்பரை தேங்காயோட நடுவுல, அதாவது கொப்பரை தேங்காயை நம்ம ரெண்டா வந்து உடைச்சிடக்கூடாது. நார்மல் தேங்காய் தீபம் போடுவோம்ல அந்த மாதிரி இல்லாம கொப்பரை தேங்காயோட மேல் பாகத்துல நடுவுல ஒரு ஓட்டை வந்து போட்டுட்டு அதுக்குள்ள நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில் இருக்கு இல்லையா, அதை வந்து நாம வந்து ஊத்திக்கலாம். அதுக்கப்புறமா அதுல சிவப்பு நிற திரி போட்டு துர்க்கை அம்மனுக்கு முன்பா தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். தீபத்தை வந்து ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா துர்க்கை சாலிசா வந்து சொல்லலாம். மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம், துர்க்கை அம்மனுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லலாம். இல்லைன்னா நம்ம முன்பு பரிகாரத்துல முதல் பரிகாரத்துல சொன்ன அந்த துர்க்கை அம்மனுடைய ஒரு வரி மந்திரத்தையும் ஒரு நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லிக்கலாம். இந்த வழிபாடு செய்யும் போது துர்க்கை அம்மனுக்கு நைவேத்தியமா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேசரியோ சர்க்கரை பொங்கல் இதுல ஏதாவது ஒன்றை வைத்து வழிபாடு செய்வது மிகவும் அதிதீதமான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி நாம வழிபாடு செய்து முடிச்சுட்டு பிரசாதத்தை வந்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமா வந்து கொடுக்கணும். இப்படி நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கை அம்மனை அந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல கொப்பரை தேங்காயில தீபம் போட்டு துர்க்கையம்மனை மனதார நினைத்து வழிபாடு வந்து செய்யறது மூலமா துர்க்கையம்மனுடைய அருளால் நாம வேண்டிய வரம் வேண்டியபடியே நமக்கு வந்து கிடைக்கும். நினைத்த காரியமெல்லாம் வந்து நடக்கும். ஏதாவது சுபகாரிய தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த சுபகாரிய தடைகள் அனைத்துமே வந்து நீங்கும். பண வரவு வந்து அதிகரிக்கும். செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படு. அதிசக்தி வாய்ந்த மிக மிக எளிய பரிகாரங்கள் தான் இந்த பரிகாரங்கள். நிச்சயமா உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க. துர்க்கையம்மன் அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.